Big பாஸ்ங்கிற ஒரு ஷோ மூலமாக ரசிகர்கள் மத்தியில் ரொம்பவும் பிரபலமானவங்க தான் yashika. இவங்க பல பேரோட கனவு கன்னியாக இருந்துட்டு வராங்க. இவங்க இந்த ஷோவுக்கு வரதுக்கு முன்னாடியே kavalaivendam, துருவங்கள் பதினாறு, iruttu arayil murattukuthu போன்ற படங்களில் நடிச்சிருந்தாங்க. இந்த iruttu arayil murattukuthu படத்தில் ரொம்பவுமே இவங்க ஃபேமஸ் ஆனாங்க. அதுக்கப்புறம் பிக் பாஸில் இருந்தப்போ அரைகுறை ஆடை, மகத் கூட காதல்னு பல சர்ச்சைகளையும் சிக்கினாங்க. அந்த ஷோவுக்கு அப்புறம் வெளியே வந்து சோஷியல் மீடியாவில் ரொம்பவுமே ஆக்டிவாக இருந்துட்டு வராங்க. மேலும் இப்போது நிறைய படங்களில் இவங்க கமிட் ஆகி நடிச்சிட்டு வராங்க. பிக் பாஸ் ஷோவில் ஒரு நாள் கூட குளிக்காமே இருப்பேன்னு சொல்லியிருந்தாங்க yashika. ஆனால் நிஜத்துலேயும் கூட yashika பல முகம் சுளிக்கிற வகையில் பல வேலைகளை பண்ணியிருக்காங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். yashika இப்பெல்லாம் தன்னோட instagram இல் லைவ் சேட்டில் வந்து ரசிகர்கள் கேட்குற கேள்விக்கு ரொம்பவும் ஓப்பனாக ஃப்ரெண்ட்லியாக பதில் சொல்லிட்டும் வராங்க. அதுவும் ரொம்ப ஓப்பனாகவே சொல்கிறாங்கன்னே சொல்லலாம். அப்படி தான் recent ஆக ஒரு ரசிகர் நீங்கள் ஸ்டொமக்கில் எப்போ ஸ்டட்டு குத்துனீங்கன்னு கேட்டிருக்காரு. அதுக்கு yashika நான் பத்தாவது படிக்கிறப்பயே அந்த இடத்துல தோடு குத்திட்டேன் அப்படின்னு தன்னோட வயிற்று பகுதியை ஃபோட்டோ எடுத்து ரொம்பவுமே அந்தரங்கமாக எடுத்து போட்டிருந்தாங்க. இப்போ recent ஆக சேட் பண்ணும்போது yashika கிட்ட ஒரு ரசிகர் எப்பயாச்சும் நீங்கள் நீச்சல் குளத்தில் சிறுநீர் கழிச்சிருக்கீங்களான்னு கேட்டதுக்கு அதுக்கு yashika சின்ன வயசில் பண்ணியிருக்கேன்னு சொன்னாங்க. இன்னொருத்தர் பலான படங்கள்லாம் பார்த்துருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆ அதெல்லாம் நான் பார்த்துருக்கேன்னு சொல்லியிருக்காங்க. இவங்க சின்ன வயசுலேயே பிட்டு படம் பார்த்தேன்னு ஒரு டைம் இன்டர்வியூவில் சொன்னது நமக்கு நல்லாவே தெரியும். இதை விட இன்னொருத்தர் வேறு லெவலாக திங்க் பண்ணி எப்பயாச்சும் நீங்கள் ரோட்டில் போகிறப்போ சிறுநீர் கழிச்சிருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு yashika ஆ அதெல்லாம் நான் எப்பயாவது நெடுஞ்சாலையில் போகிறப்போ கழிச்சிருக்கேன்னு ரொம்பவும் சிரிச்சுக்கிட்டே சொல்லியிருக்காங்க yashika. அடுத்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் tamilcrowd சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள்.